ம் சொல்கிறியா? ம் சொல்கிறியா? இது ஒரு குடும்ப கதை. மீனாவுக்கு என்னை விட அட்ஜஸ்ட் பண்ணி போகிற புருஷன் கிடைக்கவே மாட்டான் என்று இந்நேரம் புரிந்திருக்கும். இருந்தாலும் எதற்கும் ஒரு அளவு உண்டல்லவா? எல்லை மீறி போகிறாள். பஸ் ஸ்டாண்டில் 3 மணி நேரமாய் கொளுத்தும் வெயிலில் காத்திருக்கிறேன். அசால்ட்டாக சொல்கிறாள், பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டேன், மாலை பஸ் பிடிச்சி ராத்திரி வரேன், நீங்களும் வீட்டுக்கு போயிட்டு ராத்திரி வாங்கன்னு. 16 கிலோமீட்டர் போயிட்டு ராத்திரி திரும்பவும் வரணும். பல்லை கடித்து கொண்டு திரும்பினேன். இப்படித்தான் போன வாரம் மீனாவின் கசின் பிரதர் வரான்னு ரயில்வே ஸ்டேஷனில் போய் மாலை 3 மணிக்கே பிக்கப் பண்ண வர முடியுமான்னு அன்பொழுக கேட்டா. ஆபீஸ் டைம் டி, எப்படி அப்படின்னு கேட்டதுக்கு எனக்காக அரை நாள் லீவு போடுங்களேன் என்ற ஆர்டரையும் சேர்த்து ப்ளீஸ் என்று சொல் சேர்த்து கொண்டு வேண்டுகோளாக கேட்டா. மேனேஜர்கிட்ட அடி வாங்காத குறையா திட்டு வாங்கி லீவு போட்டு கசின் பிரதரை பிக்கப் செய்தா அவன் கொடுத்த தொல்லை இருக்கே, அப்பப்பா சொல்லி மாளாது. என்னவோ எலிசபெத் ராணியோட பேரன் போல் என் பைக்கில் ஏற மாட்டேன்னு அடம் பிடிச்சி டொயோட்டா கார் வாடகைக்கு எடுங்க அப்படின்னு தானே என் பேரில் புக் செஞ்சிட்டான். அதுலேயும் 3 நாள் ஊரை சுற்றி பார்க்குறேன்ட்டு ஒரு முக்கு முட்டுச்சந்து பாக்கி இல்லாமல் கண்ட இடமெல்லாம் காரை விட்டு 3 டயரையும் 3 முறை டயரை பஞ்சராக்கிட்டு அவன் அடித்த கூத்து இருக்கே, அப்பாப்பா சொல்லி மாளாது. நாலாம் நாள் காலையில் ஊருக்கு புறப்படுறப்போ காரை கட் பண்ணிடுங்கன்னா. பணம் பணமா? விருந்தாளிகிட்ட பணம் கேட்பீங்களா? நான் மீனாவோட விருந்தாளி, ஒழுங்கா 19,500 ரூபாவை கட்டுங்க என்றவன் வழி செலவுக்கு 5,000 ரூபாய் இருக்குமான்னு வேற என்கிட்ட கேட்டான். கடுப்பாகி மாடிக்கு போய் மீனாவை செல்ஃபோனில் பிடிச்சி விபரத்தை சொல்லி ரொம்ப படுத்துறான் அப்படின்னு. உங்கள் பிச்சைக்கார புத்தியை காட்டாதீங்க அப்படின்னு திட்டியவ, பேச்சுலர் பையன் 1000 செலவு இருக்கும், எல்லாத்தையும் சொல்ல முடியுமா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னாலே பார்ப்போம். உரலில் மாட்டியவன் போல உலக்கைக்கு தப்ப முடியுமா? தண்டம் அழுது தீத்தேன். இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு 2வது ட்ரிப். எதிர்கடையில் ஒரு டீ குடித்தேன். அதுக்குள்ளே ஃபோனு. என்ன ஏன் அழுத்துக்கிறீங்க? என்னை கண்டாலே பிடிக்கல உங்களுக்கு. நான் ஏன் ஃபோன் பண்ணக்கூடாதா? ஃபோன்லேயே காய்ச்சினான். என்னான்னு கேட்டது தப்பா? அது என்னவா? சரி, ராத்திரி வர லேட்டாகும், வந்து டிஃபன் செய்ய முடியாது, செவ்வாய்க்கிழமை விரதம் வேற, ஹோட்டல்லையும் சாப்பிட முடியாது, அதனால் ஒரு 25 சப்பாத்தியும் டாலும் பண்ணி வச்சிடுங்க, நாளைக்கு காலையில் சாப்பிடலாம் என்றாள். ஏண்டி நான் என்ன வேலை பார்க்குறதுன்னு கணக்கு கிடையாதா? அட சும்மா பிகு பண்ணாதீங்க, ட்ராவல் பண்ணிவிட்டு டயர்டாக வருவேன், சப்பாத்தி செய்ய கஷ்டமாக இருக்கும்னு தானே சொல்கிறேன். தினமும் உங்களை சிரமப்படுத்துகிறேன். குடும்பம்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். செய்வீங்க தானே? செய்கிறீங்க என்றாள். வேறு வழி? உடனே ஆட்டா மாவு வாங்கி பைக்கில் பறந்தேன். வீட்டுக்கு வந்தவுடன் தான் தெரிந்தது உருளைக்கிழங்கு, வெங்காயம், பச்சை மிளகாய் ஒன்றுமே இல்லை.
மறுபடியும் பைக்கை கிளப்பி மார்க்கெட்டுக்கு ஓடினேன். 2 மணி நேரம் வியர்க்க வியர்க்க 30 சப்பாத்தியையும் சைட் டிஷ்ஷையும் ரெடி செஞ்சேன். மணியை பார்த்தேன், 8 மணி. அட நேரமாச்சு, 10 மணிக்கு பஸ் வந்துடும். மறுபடியும் பஸ் ஸ்டாண்டுக்கு பறந்தேன். பஸ்ஸு வந்தாச்சு. மீனாவைத்தான் காணோம். எனக்கு பகீர்ந்தது. செல்ஃபோனில் மீனாவை பிடிச்சேன். ஹலோ என்றவ, ராத்திரி 10 மணிக்கு யார் ஃபோனில் என்றபடி எடுத்தவள், அட நம்பாலு, திடீர்னு எங்கள் அக்கா வந்துட்டாங்க, அவங்களோட 2 நாள் இருந்துட்டு ஊருக்கு வரேன், குட் நைட் என்றாள். ஃபோனிலே சப்பாத்தியும் டாலும் பண்ணி வைங்கன்னு சொல்ல தெரியுதில்ல, ஊருக்கு வரலன்னு ஒரு ஃபோன் பண்ணியிருக்க கூடாதா? சாரிங்க, அக்காவோட பேசுனதில் அதை மறந்துட்டேன். என்ன சிம்பிளாக சொல்கிற? நான் எவ்வளோ பயந்துட்டேன் தெரியுமா? எவ்வளோ அலைச்சல் தெரியுமா? என்னென்ன வேலை, நானும் மனுஷன்தானே. சாரிங்க, இந்த முறை கொஞ்சம் பொறுத்துக்க கூடாதா? இப்படி ராத்திரி சண்டை போடணுமா? அக்காவெல்லாம் பார்க்குறாங்கல்ல, ப்ளீஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க கெஞ்சினாள். சரி, முக்கியமான விஷயம் உனக்கு சொல்லணும். பொங்கல் போனஸ் வந்துடுச்சு. ஓ வெரி குட், அதை செலவு பண்ணிடாதீங்க. அது வந்து என்ன இழுக்கிறீங்க, செலவு பண்ணிட்டீங்களா? அதிகாரமாய் கேட்டாள். ஆமாம், என் நண்பன் கோபால்கிட்ட கடன் வாங்கியிருந்தான்ல. ஆமாம், அந்த கடனை இப்போ அடைச்சிட்டேன். இதுதான் நேரமா? ஆமாம், கோபாலுக்கு ஆக்சிடென்ட் ஆகி கால் உடஞ்சி ஹாஸ்பிட்டலில் இருக்கான், அவனுக்கு பணம் தேவைப்படுதுன்னு அதான். அதனால் இந்த பொங்கலுக்கு உனக்கு பட்டுப்புடவைல்ல, அடுத்த பொங்கலுக்கு கட்டாயம் வாங்கி தரேன் மென்று முழுங்கினேன். இப்படி சொல்ல உங்களுக்கு வெக்கமா இல்லை? எனக்கு தெரியாது, பட்டு புடவை வந்தாகணும் அடிக்குரலில் கத்தினாள். எப்படி வரும்? குடும்பம்னா திடீர் செலவு வரும். இந்த வருடம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க, அடுத்த பொங்கலுக்கு சத்தியமாக வாங்கி தரேன். இந்த அட்ஜஸ்ட் பண்ணுற வேலையெல்லாம் உங்களோட வச்சுக்கோங்க. நான் சொன்னால் சொன்னது தான். இந்த பொங்கலுக்கு செலவை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் தான் எனக்கு பட்டு புடவை வாங்கி ஆகணும். நல்லா யோசிங்க. எஸ்ன்னு சொன்னால் பொங்கலுக்கு ஊருக்கு வரேன், இல்லைன்னா பொங்கலுக்கே நான் ஊருக்கு வரல. நாளை காலை வரை உங்களுக்கு டைம் என்றாலே பார்க்கலாம். வேறு வழி, மறுபடியும் கடன் தான். நண்பர்களா இல்லை எனக்கு.